நம்முடைய தமிழ்நாட்டிற்காக பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்காக ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் தாமே அவருக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுத்து நீடிய ஆயுளை தந்திட வேண்டும். அவரது தலைமையின் கீழ் தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் முன்னேற்றம் அடைய வேண்டும். கர்த்தர் அவருக்கு வேண்டிய ஞானத்தையும் பலனையும் தர வேண்டும். அனைத்து அமைச்சர்களுக்காகவும் அதிகாரிகளுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். முதலாவது ஜெபம். இரண்டாவதாக அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறப் போகும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். தேர்தல் நேர்மையாகவும் அமைதியாகவும் நடைபெற வேண்டும். தமிழ்நாடு தொடர்ந்து அமைதி பூங்காவாக விளங்க வேண்டும். எந்த விதமான கலவரங்களோ வன்முறை சம்பவங்களோ நிகழக்கூடாது. தமிழ்நாட்டின் அமைதியை கெடுக்க நினைக்கிற சக்திகள் தோற்கடிக்கப்பட வேண்டும். நாம் ஊக்கமாக ஜெபிக்க போகிறோம். இந்த ரெண்டு ஜெப விண்ணப்பங்களை இந்த அன்பு போதகர் பீட்டரையா முன்பதாக வந்து இந்த ஜெப குறிப்புகளுக்காக ஜெபிக்க போகிறோம். நம் ஜெபத்தில் தெரிவிப்போம்.
எல்லாம் ஒருமனப்பட்டு அவருடைய சமூகத்துல பரலோகத்தை நோக்கி பார்த்தவர்களாய் கண்களிலே தரிசனத்தோடு நாம் ஜெபிக்கலாமா? நாம் வாழக்கூடிய இந்த தமிழகத்திற்காக நம்ம ஜெபிக்க போறோம். நம்ம இருக்கக்கூடிய இந்த தமிழகத்திற்காக ஜெபிக்க போறோம்.
ஆமென்.
இந்த நாட்டை, இந்த தமிழ்நாட்டை ஆளக்கூடிய முதல்வருக்காக நம்ம ஜெபிக்க போறோம்.
Praise God. Praise Amen.
நம்ம இங்க வாழக்கூடிய வாழ்க்கை நமக்கு தெரியும். நம்ம கண்களை மூடி ஆண்டவர் இடத்துல கேட்போம், ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்துக்காக ஆண்டவரே நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல இந்த தமிழ்நாட்டுக்காக விசேஷமாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, நீர் கொடுத்த இந்த வளம், நீர் கொடுத்த இந்த நாடு தமிழ்நாடு, எங்களை இங்க பிறக்க செய்திருக்கிறீங்க. எங்களுக்கு ஆண்டவரே இங்க ஜெபிக்க முடியாத இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறீங்க. அதிலும் விசேஷமாக ஆண்டவரே ஆளுகை செய்யக்கூடிய எங்களுடைய முதலமைச்சருக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய உடல் நலன்களை நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஏற்ற ஆண்டவரே தகப்பனே அவருடைய காரியத்தை நீர் நிறைவேற்றிக் கொடுங்க. அவர் உம்முடைய தரிசனத்துல உமக்குரிய பரலோகத்தின் ராஜ்யத்திற்குரிய ஆண்டவரே அந்த சிந்தனையில இந்த தமிழகத்தை ஆளும்படியாக நாங்கள் கேட்கிறோம் அப்பா. ஆண்டவரே நீர் அவர்கள் மனதில பேச வேண்டுமா ஜெபிக்கிறோம். நீர் அவர் மனதில பேச வேண்டுமா ஜெபிக்கிறோம். அவர் கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அவர் கீழே இருக்கக்கூடிய ஆண்டவரே அதிகாரிகள் உமக்கு பயந்தவர்களா இந்த தமிழ்நாட்டை இன்னும் ஆண்டவரே மேன்மைப்படுத்த, இந்த தமிழகத்துல வாழக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அவர்கள் கண்ணோக்கி பார்க்க ஆண்டவரே தகப்பனே நீர் அவர்களோடு இடைப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஸ்தோத்திரம் சொல்லலாம். ஆண்டவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தமிழகம் உம்முடைய தேசம் ஆண்டவரே, தமிழகம் உம்முடைய தேசம் ஆண்டவரே, நீர் பாதுகாக்கிற தேசம் ஆண்டவரே. மற்ற மாநிலங்களை போல அல்ல, தமிழகத்திலே உம்முடைய சமூகம், உம்முடைய நீதி, உம்முடைய தயவு, உம்முடைய பிரசன்னம், உம்முடைய கிருபை எங்களை ஆட்கொண்டிருக்கிற தயவுக்காக நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. எந்த ஒரு வன்முறையோ, எந்த ஒரு கொலை வெறிகளோ, எந்த ஒரு அசம்பாவிதமோ நடக்காதபடி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாக்கின்றதற்காக உமக்கு நன்றி. அதற்காக ஆண்டவரே ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரிகளை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம், தலைவரை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். நீர் மறைக்க வேண்டுமாய், அவர் இடத்துல நீர் வெளிப்பட வேண்டுமாய், அவருடைய ஆலோசனைகளை நீர் அறிந்து கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கக்கூடிய எலெக்ஷனையும் உங்களுடைய கரத்துல கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த தமிழகம் இப்பொழுது அமைதியா இருக்கிறது போல உமக்கென்று எழும்பக்கூடிய அநேக ஊழியக்காரர்கள் எழும்புவதற்கேற்ற ஒரு ஆட்சியை நீர் எங்களுக்கு தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மற்ற எந்த ஒரு ஆட்சியினால ஆண்டவரே உம்முடைய சமூக நீதி, உம்முடைய அன்பு குலைச்சல் ஆகாதபடி ஆண்டவரே எங்களுடைய தமிழகத்துல வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் உம்முடைய சித்தத்தின்படி நல்ல ஒரு தலைவரை ஏற்படுத்தி கொடுங்க. வரக்கூடிய தலைவர் உம்மை அறிந்தவராகவும் உமக்கு பயந்தவராகவும் உம்முடைய பிள்ளைகள் மேல் ஆண்டவரே கரிசனை உள்ளவராகவும் இருக்கத்தக்க ஒரு தலைவரை நீர் எங்களுக்கு தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஏற்படுத்தி கொடுங்கப்பா, நீர் ஏற்படுத்தி கொடுங்க. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நல்ல ஒரு தலைவரை நீர் எங்களுக்கு தரப்போகின்றதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய எண்ணமோ எங்களுடைய சித்தமோ எங்களுடைய ஆண்டவரே வேண்டுதல்களின்படி அல்ல ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி நீர் எங்களுக்கு ஒரு நல்ல தலைவரை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். அவர்கள் செய்யக்கூடிய ஆட்சி உமக்கு உகந்ததா, உம்முடைய பிள்ளைகள் மேல் கரிசனை உள்ளதா இருக்கத்தக்க நல்ல ஒரு தலைவரை நீர் ஏற்படுத்தி கொடுங்க. உம்முடைய சித்தத்தின்படி நடத்தி கொடுங்க ஆண்டவரே. அதற்காக ஜெபிக்கும்படியாக இங்கே கூடி இருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவர் உள்ளத்தின் அந்த ஏக்கத்தை நீர் அறிந்து எங்களுக்கு பதிலளிக்க போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு இடைப்பட்டதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கே மகிமை உண்டாவதாக. இயேசுவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.